வாழ்க்கை துணையை கர்த்தருக்கு சித்தமானபடி தேர்ந்தெடுப்பது எப்படி? இதுதான் இப்போ இருக்கிற சவாலாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த 2 நபர் பாதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை தான் உங்கள் மத்தியில் நான் சொல்ல போகிறேன். பாருங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு பிடிச்சா போதும், மாப்பிள்ளைக்கு பிடிச்சா போதும், இரு குடும்பத்தாருக்கும் பிடித்தா போதும், சொந்த பந்தங்கள் ஏற்றுக்கொண்டா போதும் என்று சொல்லி நம்மளுடைய சுய மாம்சீக பிரகாரமாகவே நம்மளோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். இது 1000 காலத்து பயிர் என்று உலக மக்கள் சொல்லுவார்கள். இது வாழ்வோ சாவோ இருவரும் ஒன்று கூடி கடைசி வரைக்கும் இருவருக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் சேர்ந்து வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை. இதுல பாருங்க, நம்ம தேவ சித்தத்தை ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சில தேவ சித்தத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, பேரண்ட்ஸ் ஏத்துக்கிட்டாங்க, சொந்த பந்தங்கள் ஏத்துக்கிட்டாங்க, எல்லாம் ஓகே, இனிமே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சகோதரனை விரும்பினாங்க, அது வீட்டுக்கு தெரியப்படுத்தினாங்க. அவங்க பேரண்ட்ஸும் கூட ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் ஒன்று, அந்த சகோதரன் இந்துவா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. போய் சரி நீ அந்த பையன் கிறிஸ்டினா மாறினா ஒருவேளை நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த பையன் எல்லாத்துக்கும் சம்மதிச்சு ஞானஸ்தானம் அவசர அவசரமாக ஞானஸ்தானம் எடுத்து சரி என்று சொல்லி திருமணமும் செய்து வைத்து எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி பெரிதா செஞ்சு வச்சாங்க. பெரிய அளவுல செஞ்சாங்க திருமணத்தை. ஆனா ஒரு 5-6 வருடங்கள் தான் வாழ்ந்து இருப்பாங்க. தேவ சித்தத்துக்கு அவங்க இடம் கொடுக்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னா, 5-6 அந்த ஒரு வருடம்தான் அந்த சகோதரன் வந்து தேவ சபைக்கு வந்தார். அதுக்கப்புறம் சபைக்கு சுத்தமாக வருவது கிடையாது. திருமணத்துக்காக தான் நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்தேன், இப்ப எனக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லி குடிக்க ஆரம்பித்தாரு. சில பழக்க வழக்கங்கள் அவருக்குள்ள தேவனுக்கு பிரியமில்லாததெல்லாம் வர ஆரம்பித்தது. இத்தனைக்கும் அவர் வந்து திருமணத்துக்காக ஞானஸ்தானம் எடுத்த ஒரு சகோதரன். ஆனா இப்படி ஒரு சில விஷயங்கள் அவருக்குள்ள வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ள 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. இன்றைக்கு அவங்க மருத்துவமனையில அட்மிட் பண்ணி டயாலிசிஸ்ன்ற பேர்ல போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க நல்ல குடும்பம், நல்ல வசதியான குடும்பம். ஆனா இன்றைக்கு கடன் பிரச்சனை, சம்பாதிக்கிறது பத்தல, ஒரு விதத்துல கணவர் இப்படி இருக்கிறாரு, இந்த பொண்ணோட வாழ்க்கை ஒரு சமாதானம் இல்லாம எனி டைம் அழுதுகிட்டு எனி டைம் பண தேவைகளோடு தெரிந்தவங்க கிட்டலாம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்கிற அளவுக்கு சகோதரனுடைய நிலைமை மிகவும் பரிதாபகமாக மாறிவிட்டது. குடும்பத்தார் எவ்வளவோ சொல்லிவிட்டார்கள், பேசாம வந்து நீ இது பண்ணு அது பண்ணு ஒரு சில ஆலோசனைகள், அது சொல்ல முடியாது, ஒரு சில ஆலோசனைகள் சொன்னாங்க. ஆனாலும் இல்லை பரவாயில்ல, நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கூட தான் இருந்தாகணும்னு சொல்லி அவங்க இருந்துட்டு இது இப்போவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது தேவ சித்தத்தின்படி செய்திருந்தாங்கன்னா ஒரு நல்லது நடந்திருக்கலாம் இல்லையா? இப்போ அவங்க இப்போவோ அப்போவோ என்று